இப்போ காவேரியோட விஷயத்த யமுனா வந்து சொன்ன உடனே எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆகுது. சாரதா என்ன சொல்கிறம்மா, என்ன எனக்கு எதுவுமே புரியலையே அப்படின்னு பேசிகிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லை, வாமா நேரில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறமா காவேரி பையோடு இருக்கிறத பார்த்துட்டு சாரதா அழுறாங்க. என்னடி என்னமோ சொல்கிறா, எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கடி காசை வாங்கிட்டு இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லும்போது அதே டைமில் வந்து பசுபதி வந்துடுறாரு. பசுபதி அன்பரசு ரெண்டு பேருமே வந்ததுக்கப்புறமா ரொம்ப அசிங்க அசிங்கமாக ரொம்ப கேவலமாக காவேரியோட குடும்பத்தையும் காவேரியையும் பேசுகிறாங்க. என்ன சாரதா ஒன்றும் புரியலையா, காசுக்கு என்ன தொழில் வேணால் பண்ணலாம் போல இருக்க, இப்போ காசை வாங்கிக்கிட்டு கல்யாணத்துக்கு ஒரு வருஷம் வாழ்ந்துட்டு இப்போ அவ்வளோதான் வேணான்னு சொல்லிட்டு உன் பொண்ணு பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாமல் காசு தான் வந்து உங்கள் குடும்பத்துக்கே பெருசாக இருக்குது. ஒரு வருஷம் வாழ்ந்தால எவ்வளோ சுருட்ட முடியுமோ வந்து விஜய் நல்லா பணக்காரன் தானே, எவ்வளோ சுருட்ட முடியுமோ அவ்வளோ சுருட்டிட்டு காவேரி வந்து இங்கேருந்து கிளம்புறா. வேற ஒன்றும் இல்லை சாரதா, இது உங்கள் குடும்பத்தோட பழக்கம் தான் போல இருக்குது, காவேரி மட்டும் இல்லை அப்படின்னு உடனே அழுதுட்டே நிற்கிறாங்க காவேரி. என்னடி இப்படி பேசுகிறாரு, காசு காசுன்னு சொல்கிறாரு, என்னடி நடக்குது, எனக்கு எதுவுமே புரியலையே, சொல்லுடி வாயை திறந்து அப்படின்னு சொல்லி பலார் பலார்னு அரையிறாங்க காவேரியை சாரதாம்மா. பட் காவேரி எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அழுதுகிட்டே தான் நிற்கிறாங்க. இந்த ஒரு சத்தம் கேட்டு வந்து தாத்தா வராரு. தாத்தா வந்த உடனே சொல்கிறாரு, காவேரியை பற்றி தப்பாக பேசுகிறதுக்கு இங்கே யாருக்கும் எந்த ஒரு அருகதையுமே கிடையாது. ஏன்னா அவள் வந்து இந்த வீட்டுக்கு மருமகளாக கிடைச்சதுக்கு நாங்கள் தான் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். அவள் ஒன்றும் காசுக்காக யாரையும் கல்யாணம் பண்ணலை, யாரையுமே அவள் ஏமாத்தலை. அவள் ஒரு உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு தியாகத்தை பண்ணியிருக்கா. அது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்கள் பொண்ணு இருக்கால்ல, அவள் ஆப்ரேஷனுக்கு காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி தான் அவள் வாழ்க்கையை தியாகம் பண்ணியிருக்கா. உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு நினச்சவள நம்ம வந்து மதிக்கணும், ஆனால் இப்படி வந்து அசிங்கப்படுத்தக்கூடாது. நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியில் போங்க, வாயை மூடிட்டு, எங்கள் குடும்பத்துக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்கும் அப்படின்னு தாத்தா ஒரு பக்கம் வந்து ரொம்ப கோவமாக பேச, இன்னொரு பக்கம் அப்படியா காவேரி அப்படியா அப்படின்னு சாரதா அம்மா வந்து காலில் விழுக போகிறாங்க. காவேரி காலில், எனக்கு தெரியலையேம்மா, இவ்வளோ பெரிய விஷயம் நீ பண்ணியிருப்பேன்னு எனக்கு தெரியலையே காவேரி அப்படின்னு சொல்லி அழுறாங்க. ஒன்று போய் நான் தப்பாக நினச்சிட்டேனே, இந்த மாதிரி நான் என் வயிற்றில் பிறந்த பிள்ளைக்காக உன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிட்டேடி, ஏண்டி இப்படி பண்ணுன அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கதறி கதறி அழுறாங்க. அழுதுகிட்டே நிற்கிறாங்க காவேரி. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, விஜய் என்ன சொல்ல போகிறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.